வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம். அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சு தாண்டா உயிர் வாழணும். அதுக்காக பள்ளிக்கூடம், பட்டப்படிப்பு, பல லட்சங்கள் செலவு செஞ்சு படிக்க வச்சு அதுக்காக வந்து பணிவிடை செஞ்சே உயிர் வாழக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் நாம தாடான்னு வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு இந்த மனுஷன். இந்த மனுஷனை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. 84 லட்சம் ஜீவராசிகளில் இப்படி அடுத்தவனுக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு வாழக்கூடிய தற்குறித்தனமான ஒரு உயிரினா நம்மள மாதிரி யாரும் இல்லடா டேய், சிந்திங்கடா டேய் தற்குறிங்களா. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான்லாம் ஆட்சிக்கு வந்து அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி எந்த மயிராண்டிக்கிட்டையும் வேலை செய்யாத அளவுக்கு அரசியல் பண்ண முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது விஜய் அரசியல், நடிகர்கள் அரசியல். பொதுவாக வந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார், பின்னாடி வந்து அரசியலுக்கு வந்து விஜயகாந்த் வந்தார், கமல் வந்தார், சரத்குமார் வந்தார், விஜய் வந்தார். ஆனால் எம்ஜிஆர் யார் விஜயகாந்த் அவங்களுடைய அரசியல்ன்றது அது வந்து ஒரு வேற ரகம். ஏன்னு கேளு, அவங்களும் நடிகர்கள் தான். ஆனால் அவங்க நடிகர்கள் மட்டுமா அரசியலுக்கு வரல. நடிப்பு மூலியமா, தன்னுடைய படத்து மூலியமா, தன்னுடைய பாட்டு மூலியமா, தன்னுடைய வசனங்கள் மூலியமா அவங்க புரட்சி பண்ணாங்கடா. அவங்க புரட்சி பண்ணாங்க. விஜய் என்ன புரட்சி பண்ணாரு? படத்து மூலியமா என்ன மக்களுக்கான புரட்சி பண்ணாரு சொல்லு? அதே போல கமலஹாசன் ஐயா அவர் என்ன புரட்சி பண்ணாரு? அதே போல சரத்குமார் ஐயா படத்து மூலியமா என்ன புரட்சி பண்ணாரு? கிடையவே கிடையாது. எம்ஜிஆர் ஐயா புரட்சி பண்ணாரு, அதனாலதான் அவர் ஜெயிச்சாரு, அவர் நல்ல அரசியலுக்கு வந்தாரு, வந்து ஆட்சி பிடிச்சாரு. அதே போல விஜயகாந்த் ஐயா என்ன பண்ணாரு? அவரும் புரட்சி பண்ணாரு. ஆனா அவர் ஆட்சிக்கு வராத அளவுக்கு இந்த வடிவேலு இருக்கான் பாரு, ஒரு நாய், அவன் ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனமான நாய். அவனை வராத அளவுக்கு ஏதோ இவன் பேசி பேசி அவனை கெடுத்து விட்டான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் தான் புரட்சியாளர்கள் சினிமால. மற்றவங்கெல்லாம் நடிகர்கள்ரா. புரட்சியாளர்களை ஆட்சிக்கு உட்படுத்தலாம்டா, நடிகர்களை எப்படா ஆட்சிக்கு உட்படுத்தினா நாம என்னடா ஆகுறது? நாசமாக தான்டா போக முடியும். திருந்துங்கடா டேய். அதுக்காக நான் விஜய் வந்து அரசியல் செய்ய தகுதி இல்லைன்னு இல்லை. நீ அரசியல் பண்ணலாம், நான் அரசியல் பண்ணலாம், யார் வேணால் அரசியல் பண்ணலாம். ஆனால் சரியான அரசியல் யாரால பண்ண முடியும் அப்படின்றது தான்டா உண்மை. நான் 5-5 வருஷத்துக்கு இவர் இந்த வருஷம் வந்து நல்லது செய்வாருன்ட்டு இவரை தேர்ந்தெடுக்கிறது, அடுத்த 5 வருஷம் அவனை தேர்ந்தெடுக்கிறது. நம்ம என்ன வேடந்தாங்கல் பறவையா சீசனுக்கு சீசனு பறக்கிறதுக்கு? நான்லாம் ஒரே ஒரு வருஷம் ஆட்சி செஞ்சேன்னா எனக்கு அப்புறம் நானும் தேவைப்பட மாட்டேன், எந்த மயிராண்டியும் தேவைப்பட மாட்டான். அப்படி ஒரு அரசியல் செய்ய முடியும். எந்த ஒரு தலைவனால இப்படி செய்ய முடியும் நீ சொல்றா பார்க்கலாம். சிந்திங்கடா மக்களா, சிந்திங்கடா.